அன்பருக்கு வணக்கம். இன்றைய பாடல் நாம் ஒவ்வொருவருக்கும் தேவையான ஒரு முக்கியமான ஒரு பாடல். இந்த பாடலில் சொல்லப்படுற கருத்தை நம்ம ஒவ்வொரு வீட்டிலையும் அனுபவிச்சிருப்போம். நம்மளும் கூட நம்ம வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு தான் வந்திருப்போம். அப்படி என்ன இந்த பாடல் அப்படின்னா, இந்த உலகம் என்பது இன்னாதது, இந்த உலகம் என்பது மோசமானது, இந்த உலகம் தேவையற்றது. முதல் வார்த்தையே அதான், இந்த உலகம் தேவையில்லாதது. ஏனெனில் இந்த உலகம் எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. ஒரு வீட்டில் ஒரு உயிரை இழந்து அங்கே அனைவரும் கலங்குகின்றனர், அங்கே பறை ஒலிக்கின்றது. இன்னொரு வீட்டில் தன்னுடைய இளமை பருவத்தின் அடுத்த கட்டமான மணவாழ்வில் நுழைவதற்காக மங்கள ஓசை எழும்புகிறது மற்றொரு வீட்டில். அங்கே இருக்கக்கூடியவர்கள் மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். ஒரு வீட்டில் இறந்த உயிர் பறை ஓசையோடு துக்கத்தோடு காணப்படுகிறது. மற்றொரு வீட்டில் இணைய போகக்கூடிய இரு உயிர்கள் மங்கள ஓசையோடு மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். இன்னொரு வீட்டில் பார்த்தால் தன் கணவனை இழந்த ஒரு பெண் மிக துயரத்தோடு அடுத்து தன் வாழ்வில் என்ன செய்வது என்று தெரியாமல் கலங்குகின்ற ஒரு காட்சி. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தான் இந்த இறைவன் இந்த நாட்டிலே, இந்த பூலோகத்தில் படைத்திருக்கிறான். பண்பிலாளன் படைத்த உலகம் இது இன்னாதது என்று புறநானூறு குறிப்பிடுகிறது. அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? இந்த இன்னாதவற்றை நாம் காணாமல் இனியவற்றை மட்டுமே கண்டு மகிழ்க என்று இந்த பாடல் குறிப்பிடுகிறது. இந்த உலகம் இப்படித்தான். இந்த உலகத்துல நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும், மகிழ்ச்சி நடக்கும், திடீர்னு துயரம் ஏற்படும். இதெல்லாம் கலந்ததுதான் இந்த உலகம். இந்த உலகம் மிகவும் இன்னாதது. அந்த இன்னாதத்தை விட்டு விட்டு, நமக்கு பிடிக்காததை, நமக்கு துயரத்தை கொடுப்பதை விட்டுவிட்டு இனியவற்றை மட்டுமே காண்க என்று இந்த புறநானூற்று பாடல் நமக்கு எடுத்து கூறுகிறது. பாடலை பார்ப்போம்.
ஓரில் நெய்தல் கறங்க, ஓரில் ஈர்ந்தன் முழவின் பாணி ததும்ப, புணர்ந்தோர் பூவணி அணிய, பிரிந்தோர் பைதல் உண்கண் பனிவார்பு உறைப்ப, படைத்தோன் மன்ற அப்பண்பிலாளன் இன்னாது அம்ம இவ்வுலகம் இனிய காண்க இதன் இயல்புகளை புணர்ந்தோரே. ஓரில் நெய்தல் கறங்க, ஓரில் ஒரு இல்லத்தில், ஒரு வீட்டில் அங்கே துக்கம் ஏற்பட, ஓரில் ஈர்ந்தன் முழவின் பாணி ததும்ப, ஒரு இல்லத்தில் மகிழ்ச்சியினுடைய மங்கள ஓசை எழும்ப, புணர்ந்தோர் பூவணி அணிய, அங்கே மங்களத்திற்கான அடுத்த வாழ்விற்கான அந்த பூவணி அணிந்து மகளிர் காத்திருக்க, பிரிந்தோர் பைதல் உண்கண் பணிவார்ப்பு, அப்படி சேர்ந்தவர்களில் ஒருவர் தன் உயிரை இழந்த பிறகு அந்த பெண்ணுக்கு நடக்க வேண்டியதெல்லாம் மற்றொரு இல்லத்தில் நடக்க, படைத்தோன் மன்ற பண்பிலாளன் இன்னாது அம்ம. அப்படிப்பட்ட உலகத்தைத்தான் இறைவன் படைத்து வைத்திருக்கிறான். இவ்வுலகம் இனிய காண்க. எதெல்லாம் உங்களுக்கு இனியவை என்று தோன்றுகிறதோ அதை மட்டுமே இந்த உலகத்தில் காண்க. இதன் இயல்புகளை புணர்ந்தோரே. இப்படிப்பட்ட இயல்புடையதுதான் இந்த உலகம் என்பதை நீங்கள் உணர்ந்து வாழ வேண்டும் என்று புறநானூறு குறிப்பிடுகிறது. இவ்வுலகமே மிகவும் இன்னாதது. ஒரு வீட்டிலே ஓர் உயிர் பிரிந்து செல்ல சாப்பறை ஒலிக்கின்றது. இன்னொரு வீட்டிலோ இன வளர்ச்சிக்கு கால்கோளான மணவாழ்வில் ஈடுபடுத்தும் மங்கள முழவோசை முழங்க மணந்த மகளிர் பூ அணிகின்றனர். மற்றொரு இல்லத்திலேயோ கணவரை பிரிந்த மகளிர் கண்ணீர் கோர கலங்குகின்றனர். இவ்வாறு மகிழ்வும் துயரமும் ஒரு சேர படைத்துவிட்டான் பண்பிலாளன் படைப்பவன். எனவே இவ்வியல்பு உணர்ந்த யாவரும் இன்னாதவற்றை சிந்தனையில் இருந்து ஒதுக்கி இனியவற்றை மட்டுமே கண்டு மகிழ்வீராக. ஓம் நம சிவாய. நன்றி.